ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியலோட ஹீரோ ஹீரோயின் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஆட் ஷூட் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் விஜயும் சரி காவேரியும் சரி தனித்தனியாக நிறைய ஆட் ஷூட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆம், நம்ம விஜயும் வந்து ஆஹ், எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் ஒரு சில ஆட் ஷூட்லாம் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரெண்டு சீரியல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட். காவேரியும் நிறையவே ஆட் ஷூட் எல்லாம் நடிச்சிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு அப்படின்லாம் சொல்லி ஆஹ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஆசை ரசிகர்கள் எல்லாருக்குமே இருந்துட்டு இருந்த ஒரு விஷயம்தான். ரீசெண்டான டேஸில் அதோட அப்டேட்ஸ் எல்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. நான் தான் போஸ்ட் பண்ணல. ஆக்சுவலாக பேசி வச்சேன், எப்பயும் போல தான் ஷேர் பண்ண ம- விட்டுட்டேன். ஆஹ் இந்த டைம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம விஜய் காவேரி, வி- காவேரி மட்டும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆட்ஸ் எல்லாம். நெக்ஸ்ட்டு மே மேடவாக்கம் அப்படின்ட்டு ஷாக் ஆகுற மாதிரி விஜய், அப்புறம் இல்லை மேடவாக்கத்துலையா வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி, இல்லை இல்லை நெக்ஸ்ட் மேடவாக்கம் அப்படின்னு காவேரி சொல்கிற மாதிரி, ஆஹ் வா போகலாம் அப்படின்ட்டு ரொம்ப க்யூட்டாக இருந்தது அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்க்குறதுக்கு. இப்போது அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ஒன்று ஒன்றா லான்ச் ஆகிட்டுருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. விஜய் காவேரியை சீரியல் தாண்டி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஹேடோட hit டுக்கு அப்புறமா கண்டினியூஸாக அடுத்தடுத்த வாய்ப்புகள் ஜோடியாகவே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வந்ததுன்னா நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இந்த ஒரு ப்ராஜெக்ட் சூப்பர் டூப்பர் hit ஆகி அடுத்தடுத்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரணும் அப்படின்னு சொல்லி எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் விஜய் காவேரி.